Hello everyone, I'm Parthiban. Welcome to S A P Views. இன்றைக்கி டேட்டு பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வீடியோவை நான் டுவெல் தேர்ட்டிக்கு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, NEET UG twenty twenty ஃபோர்னுடைய டே ஒனில் நோட்டிஃபிகேஷன் வந்த நாளிலிருந்து இன்று வரை என்னென்ன நிகழ்வுகளெல்லாம் NEET UG twenty twenty ஃபோரில் நடந்தது, மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகளை எல்லாம் கடந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை இன்னமும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதே போல் எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் NEET UG twenty twenty ஃபோர்னுடைய entire process முடிகிற வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour circle எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீட் ஆஸ்பிரன்ஸுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும். இப்போ வாங்க, என்னென்ன நிகழ்வுகளெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறத டே ஒன்னுலேருந்தே நம்ம பார்த்துடலாம். இது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, என்டிஏனுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேருந்து நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ டே ஒன் அப்படிங்கிறது எப்போருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ninth February twenty twenty four. Ninth February twenty twenty ஃபோரில் NEET UG twenty twenty ஃபோருக்கான online application notification வந்துச்சு. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா, அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ஆன்லைனில் துவங்குவதற்கான அறிவிப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்ராடில் சென்டர்ஸ் இல்லை அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் மெயில் போட்டதுனால இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து கூடுதலாக அப்ராடு சென்டர்ஸும் ஆட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த சென்டர் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைன்த் பிப்ரவரி வந்த நோட்டிஃபிகேஷனில் அப்ராடு சென்டர்ஸ் ஆட் பண்ணாதனால இந்த சென்டர்ஸை இருபது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷனில் ஆட் பண்ணாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஜிஸ்ட்ரேஷன் விண்டோ அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. நைன்த் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்த அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் விண்டோ திரும்பவும் ஓப்பன் பண்ணாங்க. Last date for receiving the online application அப்படிங்கிறது எப்போ, sixteenth March twenty twenty four, பதினாறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு up to ten fifty P M வரைக்கும். ஃபீஸ் பேமெண்ட்டுக்கும் sixteenth March twenty twenty four up to eleven fifty P M வரைக்கும். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா திரும்பவும் கரெக்ஷன் பர்டிகுலர்ஸ் ஏதாவது தவறுகள் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது ஓப்பன் ஆச்சு. டியூரேஷன் ஆஃப் the correction வந்து எயிட்டீன்த் மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு up to eleven fifty P M வரைக்கும் as per the annexure one. யாராவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுலையோ இல்லை வேறு ஏதாவது கேட்டகரியில் ஏதாவது மாற்றங்கள் தேவைப்படுது அப்படின்றவங்க இரண்டு நாட்கள் டைம் கொடுத்து அதை வந்து கரெக்ஷன் செஞ்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அந்த கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது Except mobile number and email I D. Register mobile mobile நம்பரையும் ரெஜிஸ்டர் இமெயில் ஐடியை தவிர மற்ற எல்லா இடங்கள்லையும் அவங்களுடைய தவறுகளை திருத்தி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அடுத்தது திரும்பவும் பார்த்தீங்கன்னா ரீஓப்பனிங் தி ரெஜிஸ்ட்ரேஷன் விண்டோ, மறுபடியும் ஒரு டைமு என்டிஏ வந்து விண்டோ ஓப்பன் பண்ணாங்க. அந்த டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஓப்பன் பண்ணாங்க. Revised date for online application வந்து ninth April to tenth April. இந்த ரெண்டு நாள் வந்து என்ன பண்ணிக்கலாம், revised date for online application form. Last date for receiving the fees tenth April twenty twenty four up to eleven fifty P M வரைக்கும் டைம் கொடுத்தாங்க. அடுத்தது reopening the registration window for receiving the online application. அது வந்து உங்களுக்கு revised date for online application வந்து ninth April to tenth April, பத்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று ஐம்பது மணி வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃபீஸ் பேமெண்ட்டெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு திரும்பவும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அப்புறம் அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒரு டைமு கரெக்ஷன் பர் விண்டோங்கிறது ஓப்பன் பண்ணாங்க. Eleventh April to twelfth April, eleventh ஏப்ரல்லேருந்து twelfth April வரைக்கும். அதுக்கப்புறம் சாரி லெவன்த் ஏப்ரல்லேருந்து ஃபிஃப்டீன்த் ஏப்ரல் வரைக்கும். முன்னமே வந்து eleventh April to twelfth April கொடுத்துருந்தாங்க. இப்போ eleventh April to fifteenth April வரைக்கும் as per the annexure one. அதில் மொபைல் நம்பர், ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரையும் ரெஜிஸ்டர் இமெயில் ஐடியும் தவிர மற்ற எல்லாமே கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு தகவல் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது அடுத்தது என்ன நடந்தது, twenty third April twenty twenty ஃபோரில் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. இந்த நோட்டிஃபிகேஷனில் கரெக்ஷன் ஆஃப் ஃபோட்டோகிராஃப், யாராவது ஃபோட்டோகிராஃப்னுடைய இமேஜ் வந்து சரியாக இல்லை, ஓப்பன் ஆகலை அப்படின்றவங்க வந்து அந்த ஃபோட்டோகிராஃபை வந்து திரும்பவும் ரீ அப்லோட் பண்ணுறதுக்கு ஃபோட்டோகிராஃபை மட்டும் ரீ அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருபத்தஞ்சி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இருபத்தி ஆறு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு up to eleven fifty nine P M வரைக்கும் அந்த டைம் கொடுத்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் என்னது, Public notice twenty fourth April twenty twenty four advance intimation allotment. அதாவது உங்களுக்கு நீங்கள் தேர்வு செய்த அந்த நகரங்கள்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனில் ஏற்கனவே பதிவு செஞ்ச மாணவர்கள் அவங்களுக்கான சென்டரை, எந்த தேர்வு நகரமோ அந்த தேர்வு நகரம் என்ன அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய வசதி, அட்வான்ஸ் இன்டிமேஷன் ஸ்லிப்பு. இது வந்து எந்த நகரம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதுக்கான அறிவிப்பு தான் இது. அடுத்தது அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா public notice release of admit card, admit card release பண்ணதுக்கான notification. இது பார்த்தீங்கன்னா fifth May twenty twenty four மதியம் இரண்டு மணிலேருந்து ஐந்து இருபது வரை நட நடைபெறக்கூடிய அந்த தேர்வுக்கான அட்மிட் கார்டு அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ்டு அட்மிட் கார்டு வந்து first May twenty twenty four Wednesday அன்னைக்கு அதுக்கான லிங்க்கையும் கொடுத்துருந்தாங்க. இந்த லிங்க்கில் போயிட்டு உங்களுக்கான அட்மிட் கார்டை ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போது அந்த லிங்க்கில் உங்களுடைய அட்மிட் கார்டு அவைலபிளாக இல்லை. அதன் பிறகு ஐந்தாம் தேதி நீட் தேர்வு அப்படிங்கிறது நாடு முழுவதும், அது மட்டும் இல்லாமல் அப்ராட்லேயும் நடந்துச்சு. இப்போது ஒரு சில தேர்வு மையங்களில் தேர்வு முடிவதற்கு முன்பாக ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பாகவே என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நூற்றி இருபது மாணவர்களுக்கு தேர்வு வினாத்தாள் மாறிவிட்டது, medium of the question paper மாறினது அப்படின்றனால அந்த நூற்றி இருபது மாணவர்களை என்ன பண்ணாங்க, எக்ஸாம் முடிகிறதுக்கு முன்கூட்டியே வெளியில் வந்து மீடியாவில் எங்களுக்கு கொஷின் பேப்பர் மாறிடுச்சு அப்படின்னு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அது வந்து பேப்பர் லீக் ஆகலை, அதாவது வினாத்தாள் கசிவாகலை அப்படின்னு என்டிஏ தரப்புலேருந்து விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அடுத்த அப்டேட் எப்போ வந்ததுன்னா இருபத்தி ஒம்பது மே இருபத்தி ஒம்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விட்டுட்டு அதில் யாருக்காவது சேலஞ்சு பண்ணணும் அப்படின்னா ஒரு கொஷினுக்கு இரநூறு ரூபாய் செலுத்தி அவங்களுக்கான சேலஞ்சை செஞ்சுக்கலாம் அப்படின்னு டேட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா thirty first May twenty twenty four up to eleven fifty nine eleven fifty P M வரைக்கும். அடுத்தது அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீக்கான சேலஞ்சிங் டைம் முடிஞ்சோடனே ஃபைனல் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த ஃபைனல் ஆன்சர் கீழே ஃபிசிக்ஸில் ஒரு கொஸ்டினுக்கு, ஏட்டம் கொஸ்டினுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் போட்டவங்களுக்கும் மார்க் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா fourth June twenty twenty four fourth June twenty twenty four அந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து third June twenty twenty four வந்துச்சு. Sorry, final answer key third June twenty twenty four வந்துச்சு. அது வந்த அடுத்த நாளே, அதாவது பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த அதே நாளில் ஃபோர்த்து ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் என்ன பண்ணாங்க அப்படின்னா நீட் ரிசல்ட் இருபத்தி நாலு லட்சம் மாணவர்களுக்கும் வெளியிடப்பட்டது. ஸோ இதுதான் வந்து என்டிஏ தரப்புலேருந்து வந்தக்கூடிய வந்திருந்த அஃபீஷியல் அப்டேட்ஸ். இது முடிஞ்ச உடனே என்னாச்சு, இதில் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அதிகமாக பாஸ் பண்ண, டாப்பர்ஸ் அதிகமாக இருக்குது. அதே போல் Impossible marks seven hundred and eighteen, seven hundred and nineteen இந்த மாதிரியான ஸ்கோர்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே போல் டாப்பர்ஸ் அதிகமாக இருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களையெல்லாம் குறிப்பிட்டு எல்லா இடங்கள்லையுமே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கேசஸ் ஃபைல் பண்ணாங்க. கேசஸ் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் கடந்த வாரங்களில் நடந்தது. சேலஞ்சிங் தி, அதாவது மாணவர்களுக்கான அந்த கிரேஸ் மார்க்குக்கு கிரேஸ் மார்க்கை வந்து ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பவும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வரக்கூடிய ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி மறுதேர்வு, அந்த கிரேஸ் மார்க் வழங்கின கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு மறுதேர்வு அப்படிங்கிறது நடந்து நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான அறிவிப்பையும் வெளியிட்டாங்க. அதன் பிறகு மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சோசியல் மீடியாவிலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் அண்ட் இமெயில் வந்ததுனால அதுக்கு ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அப்படிங்கிறதையும் கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து இது. இப்போது தேர்ட்டீன்த்து ஜூனில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் என்னென்னா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா reconduct the NEET U G twenty twenty four யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ, அதாவது சாரி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்கள் அந்த கிரேஸ் மார்க் வழங்கிய மாணவர்களுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கும் கிரேஸ் மார்க்கை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு லெஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்க, திரும்பவும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் இரண்டு மணியிலிருந்து ஐந்து இருபது மணி வரை ரீநீட் அப்படிங்கிறது இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு நடக்குது. அதன் பிறகு முப்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதுக்கான ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இப்போது இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நேற்று, அதாவது நேற்று அப்படின்னா எயிட்டீன்த்து ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எயிட்டீன்த்து ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் லீக்கு, அதே போல் நீட் குளறுபடி, அப்புறம் நம்பர் ஆஃப் டாப்பர்ஸ் அதிகமாக பாஸ் பண்ணுனது, இது தொடர்பான விளக்கம் வேண்டும் அப்படின்னு என்டிஏக்கும் அதே போல் மத்திய அரசுக்கும் நோட்டீஸ் விட்டுருக்குறாங்க. ஏதாவது தவறு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா தவறை ஒத்துக்குங்க, மேற்கொண்டு எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படிங்கிறத விளக்கமாக இரண்டு வார காலத்துக்குள்ளே நீங்கள் வந்து விளக்கம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் zero point zero zero one percent மாணவர்கள் அன்ஃபேரில் வந்திருந்தால் முறைகேடின் மூலமாக அவங்க தேர்வு எழுதி பாஸ் பண்ணி அவங்க மருத்துவரானால் அதனால் சமுதாயத்திற்கு கேடு அப்படிங்கிறதையும், இந்த தேர்வுக்காக மாணவர்கள் வந்து கடும் உழைப்பை செலுத்தியிருக்கிறாங்க, அவங்களோட உழைப்புக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுக்கணும். அதனால் தவறை நடந்திருந்தால் தவறுக்கு வந்து ஒப்புதல் தெரிவித்து மேற்கொண்டு என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற விளக்கத்தை பதினஞ்சு நாட்களில் கொடுங்க அப்படிங்கிறது இன்றைக்கி வரைக்கும் நடந்துகிட்ருக்கிற Court cases. இதுக்கப்புறம் அடுத்தது சுப்ரீம் கோர்ட்டு வந்து அடுத்த ஹியரிங் அப்படிங்கிறது ஜூலை எட்டாம் தேதின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நடுவில் ஜூலை ஆறாம் தேதி வந்து கவுன்சிலிங் நடத்திக்கலாம், மெடிக்கல் கவுன்சிலிங் அப்படிங்கிறது நடத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப் இதுதான் வந்து இது வரைக்கும் நீட்டு கடந்து வந்த பாதை அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு ஒரே வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இது வந்து நீ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாணவர்களுக்கும் உபயோகப்படலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முடிஞ்சால் பார்ட் டூ வீடியோவில் நம்ம இன்னொரு வீடியோவாக கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. எண்ட் ஆஃப் the வீடியோவில் நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டை வச்சுருக்கிறோம், அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம். இப்போது NEET U G twenty twenty four தொடர்பாக உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டான டவுட்ஸு, இல்லைன்னா அட்மிஷன் ரெலவெண்ட்டான டவுட்ஸு, கட் ஆஃப் ரெலவெண்ட்டான டவுட்ஸு, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். அதனுடைய விவரங்கள் தேவைங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கொள்ளலாம். அதே போல் நீட் யூஜி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேங்க சார், எனக்கான ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்படுது, கொஸ்டின் பேப்பர் தேவைப்படுது அப்படின்றவங்களும் ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதனுடைய விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இல்லைங்க சார், எனக்கு வந்து ஒன் ஆர் டூ டவுட்ஸ் தான் இருக்குது, அந்த டவுட்டை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அதுக்கு நம்ம சர்வீஸ் கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி த்ரூ பெய்டு சர்வீஸில் உங்களுடைய ஒரு சில சந்தேகங்களையும் தெரிந்து கொள்ளலாம்.